ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னாக்கா, இந்த ஐபிஎல் தொடர் முழுவதுமே நான் வந்து பந்து வீச மேற்கொள்ள மாட்டேன்னு சொல்லிட்டு சென்னை சூப்பர் கிங்ஸோடைய ஒரு நட்சத்திர வந்து ஆல்ரவுண்டர் வந்து சொல்லியிருக்காரு. அவர் ஏன் அப்படி பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா எப்பெல்லாம் நியூ வீடியோ அப்லோட் ஆகுதோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். யார் அந்த நட்சத்திர வீரர்? வேறு யாரும் கிடையாது, ஷேன் வாட்சன் தான். வாட்சனை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான் பிரீமியர் லீக்கை மிக சிறப்பான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருப்பாரு. அதே கையோடு தான் இப்போ சென்னை சூப்பர் கிங்ஸில் இணைஞ்சு ஒரு சூப்பரான ஆட்டத்தை வெளிப்படுத்திட்டு வராரு. முதல் போட்டியில வந்து அவருடைய ஆட்டம் வந்து சரியா விளையாடலனாலும் கூட இரண்டாவது போட்டியில மிக சிறப்பான ஒரு ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாரு. இந்த நேரத்தில் வந்து அவர் என்ன பேசியிருக்காருனாக்கா, இந்த தொடர் முழுவதும் வந்து நான் பேட்டிங் மட்டுமே பண்ண போவதாகவும் பவுலிங்க்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் நான் பண்ண போவதில்லை, ஒரே ஒரு போட்டியிலையும் பவுலிங் பண்ண போறதில்லைன்ற மாதிரி அழுத்தமாக சொல்லியிருக்காரு. இது எந்த அளவுலையும் சென்னை சூப்பர் கிங்ஸை பாதிப்படைய வைக்காது. ஏன்னாக்கா ஆல்ரவுண்ட் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை அணியை பொறுத்த வரைக்கும் பவுலிங் ஆப்ஷன் கண்டிப்பாக நிறையவே இருக்கு. அதனால வந்து வாட்சன் எடுத்த முடிவு ஒரு சரியானதுன்ற மாதிரி தான் பார்க்கப்படுது. உங்களை பொறுத்த வரைக்கும் வாட்சன் ஒரு நல்ல ஒரு பேட்ஸ்மேனாக ஓப்பனிங்ல வந்து நல்ல ஒரு ஸ்கோர் எடுத்து கொடுத்தால சென்னை அணிக்கு எவ்வளோ பெரிய அட்வான்டேஜே இருக்கும் நீங்க ஃபீல் பண்ணீங்க? வாட்சன் எடுத்த இந்த முடிவு வந்து சரியா? அது கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.